12ஆம் வகுப்பு கணிதம் chapter 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள், பயிற்சி 1.5 வினாயன் 3. ஒரு தொகை ரூபாய் 65,000. இதை 6%, 8%, 9% வட்டி கொடுக்கக்கூடிய 3 பத்திரங்களில் முதலீடு செய்யப்படுகிறது. மொத்த ஆண்டு வருமானம் 4,800. அதோட மூன்றாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானம் ரெண்டாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானத்தை விட ரூபாய் 600 அதிகம். அப்படின்னா ஒவ்வொரு பத்திரத்திலும் முதலீடு செய்யப்பட்ட தொகையை காண்க. இதை காஸ் நீக்கல் முறையில் கண்டுபிடிக்கணும். 65,000 ரூபாயை 3 பத்திரங்களில் முதலீடு செய்கிறோம். முதல் பத்திரத்தில் முதலீடு செய்யப்பட்ட தொகை எக்ஸு, ரெண்டாவது பத்திரத்தில் ஒய், மூணாவது பத்திரத்தில் இசட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ கணக்கின்படி 3 பத்திரமும் சேர்த்து எவ்வளோ அமௌண்ட்டு? 65,000. அதாவது எக்ஸு ப்ளஸ் ஒய் ப்ளஸ் இசட் இந்த மூணையும் கூட்டுனா நமக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை எவ்வளோன்னா 65,000. இந்த 65,000 தான் 3 பாண்டில் பிரித்து கொடுக்குறோம். அதனால் இது சமன்பாடு 1. ஆண்டுக்கு 6%, 8%, 9% வட்டி கொடுக்குறாங்க. எதுக்கு? எக்ஸ் ஒய் இசட்டுக்கு. அதாவது 6% ஆஃப் எக்ஸு, 8% ஆஃப் ஒய், 9%, 9% ஆஃப் இசட். இந்த வட்டி வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னா 4,800 ரூபா கிடைக்கிது. சரியா? 6% அப்படின்னா 6/100 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 8%னா 8/100 இன்ட்டு ஒய் ப்ளஸ் 9% 9/100 into Z equal to 4,800. எல்லாத்தையும் ஒரு 100ஆல் பெருக்கிறோம். 100ஆல் பெருக்கும்போது இந்த பக்கம் 100ஆல் பெருக்குனா இது என்ன ஆகிடும்? 4,800ஓட ஒரு 2 சைபர் சேரும், 4,80,000. இந்த பக்கத்தில் மூணுத்தையும் 100ஆல் பெருக்கிறப்ப 100 100 100 100 100 100 கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்கும்னா 6x 8y 9z equal to 4,80,000. சமன்பாடு 2. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? மூன்றாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானம். மூணாவது பத்திரங்கிறத நம்ம என்னன்னு வச்சுருக்கிறோம்? இசட். அதனால் இசட் இசட்னா எவ்வளோ பெர்சன்டேஜ்? 9%. அதனால் 9%, 9/100% இசட் அப்படிங்கிறது எதுக்கு சமமாக இருக்குன்னா ரெண்டாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானத்தை விட 600 ரூபா அதிகம். ரெண்டாவது பத்திரங்கிறது என்ன? 8%, அதாவது 8/100% ஆஃப் ஒய். இதை விட எவ்வளோ அதிகம் அப்படின்னா 600 ரூபா. மறுபடியும் 100ஆல் பெருக்கும். 100ஆல் பெருக்கிறப்ப 100 இருந்ததுன்னா 100 கேன்சல் ஆகிடும். அதனால் 9 இசட் ஈக்குவல் டு இங்கேயும் 100 போயிடும், 8 ஒய். இங்கே 100 இல்லை, 100ஆல் தானே பெருக்கிறோம். 600 100ஆல் பெருக்குன்னா ஒரு 2 சைபர், 60,000 சேரும். 9 இசட் ஈக்குவல் டு 8 ஒய் ப்ளஸ் 60,000. இந்த 8 ஒய்யை இந்த பக்கம் கொண்டு வந்துடும். மைனஸ் 8 ஒய் ப்ளஸ்ஸு இந்த பக்கம் வந்தால் மைனஸ் ப்ளஸ் 9 இசட் ஈக்குவல் டு 60,000. இது சமன்பாடு 3. இந்த 3 சமன்பாட்டையும் அணி வடிவத்தில் எழுதுறோம். முதல் சமன்பாடு என்ன? X plus Y plus Z equal to 65,000. அதாவது 1 1 1. கெழுவை மட்டும்தான் எழுதணும். ரெண்டாவது சமன்பாட்டில் 6 8 9. மூணாவது சமன்பாட்டில் எக்ஸ் உறுப்பு இல்லை, அதனால் 0, ஒய் உறுப்பு மைனஸ் 8, இசட் உறுப்பு 9. இதில் இருக்கக்கூடிய மாறிகள் என்னென்னா X Y Z equal to ஆர்ஹெச்எஸில் இருக்கக்கூடிய நம்பர் என்னென்ன இருக்குன்னா 65,000, 4,80,000, மூணாவதாக இருக்கிறது 60,000. A X equal to B. விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ பை பி, இப்படி தான் அதை குறிப்போம். ஈக்குவல் டு ஏங்கிறது என்ன? இதோ இருக்கு 1 1 1 6 8 9 0 மைனஸ் 8 9. பிங்கிறது இதோ இருக்கு 65,000, 4,80,000, 60,000. காஸ் ஜோர்டன் முறை அப்படின்னா மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய 3 உறுப்புகளும் 0 ஆகும். இதில் ஏற்கனவே ஒரு 0 இருக்குது. 6 மைனஸ் 8 மட்டும்தான் 0 ஆகும். முதல் நிறை அப்படியே இருக்கட்டும்.
ரெண்டாவது இந்த இடத்துல என்ன வரணும்? 0 வரணும். எதில்? R2வில். R2வில் 0 வரணும் அப்படின்னா இங்கே 6 இருக்குன்னா இங்கேயும் 6 இருந்ததுன்னா ஈஸியாக கழிச்சோம்னா 0 ஆகிடும். அப்போ R2லேருந்து எதை கழிக்கணும் அப்படின்னா R1 கழிக்கணும். R1 என்ன செஞ்சு கழிக்கணும்னா 6ஆல் பெருக்கி, இதை 6ஆல் பெருக்கிட்டோம்னா 6 - 6 0 ஆகிடும். R2 - 6 R1. இப்போ முதல்ல R2 எழுதிப்போம். R2 என்ன இது இருக்குது, இதை பார்த்துங்க. R2ங்கிறது 6 8 9 6 8 9 4,80,000. இதில் 6 1 6ஆல் பெருக்கணும். 6 1 இருக்கு இல்லையா, இதை 6ஆல் பெருக்கிறப்ப 3 1ஐயும் 6ஆல் பெருக்குன்னா 6 தான் வரப்போகுது. 65,000 × 6 என்ன வரும்னா 3,90,000. இதை கழிக்க போதும். இதை கழிக்கும்போது கீழே இருக்கிற உறுப்போட குறி மாறும். ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ். 6 - 6 0. 8ல் 6 கழிச்சிட்டோம்னா 2. 9 - 6 3. 4,80,000த்தில் 3,90,000 கழிக்கிறோம். 90,000. இதை அப்படியே எடுத்து இங்கே எழுதிடும். 0 2 3 90,000. கடைசியாக இருக்கிறத அப்படியே எழுதிடும். எது மூணாவது நிறை இருக்குல்ல, அது அப்படியே எழுதிடும். முதல் நிறை அப்படியே இருக்கட்டும். 1 1 1 65,000. ரெண்டாவது நிறையும் அப்படியே இருக்கட்டும். மூணாவது நிறை ரெண்டு இடத்துல சைபர் வந்துட்டு இந்த இடத்துல சைபர் வரணும். இங்கே சைபர் வரணும்னா இதை 4ஆல் பெருக்கணும்னா 4 2 8, இங்கே -8. அப்போ ரெண்டுத்தையும் கூட்டுனோம்னாலே 0 ஆகிடும். எதை R3 இருக்கு இல்லையா, R3யில் R3யை எதோட கூட்டணும்? 4 தடவை R2. R3 என்ன? 0 -8 9 60,000. 4 R2. R2ங்கிறது இங்கே இருக்குது. இதை 4ஆல் பெருக்கணும்னா 0 4 2 8 4 3 12 4 9 36 3,60,000.
ரெண்டுத்தையும் கூட்டணும். 0 8 மைனஸ் 8 0, 12 9 21, 3,60,000 60,000 கூட்டினா 4,20,000. இதை எடுத்து அப்படியே இங்கே எழுதிடும். 0 0 21 4,20,000. இப்போ நமக்கு தேவையான வடிவத்தில் வந்துட்டு மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மூன்று உறுப்புகள் 0 ஆயிடுச்சு. சமன்பாடுகளின் தொகுப்பு. கடைசியாக இருக்கிற அணியை அப்படியே ஒரு சமன்பாடாக எழுதுகிறோம். X Y Z, X plus Y plus Z equal to 65,000. அடுத்தது ரெண்டாவது வரிசையில் எக்ஸ் இல்லை, ஒய்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். 2y 3z equal to 90,000. மூணாவது சமன்பாட்டில் எக்ஸும் இல்லை ஒய்யும் இல்லை, இசட்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். 21z equal to 4,20,000. சமன்பாடு 1 2 3. இந்த சமன்பாட்டை பின்னோக்கி பிரதியிடல் முறையில் தான் சால்வ் பண்ண போகிறோம். மூணாவது சமன்பாட்டை முதல்ல எடுத்துப்போம். மூணாவது சமன்பாடு என்ன? 21z equal to 4,20,000. Z equal to 21 அந்த பக்கம் போனால் பை 21. ஒரு 21 21, 2 21 42. அதனால் 42க்கு பதிலாக 2, மீதி எத்தனை சைபர் இருக்கும் அப்படின்னா 4 சைபர். இசட்டோட மதிப்பு 20,000. அடுத்தது சமன்பாடு 2. இதில் என்ன இருக்குது? 2y plus 3z, 3 இசட்டுக்கு பதிலாக 20,000 ஈக்குவல் டு 90,000. 2y equal to 90,000. 3 into 20,000 60,000. 60,000 அந்தாண்ட கொண்டு போயிட்டோம்னா மைனஸ் 60,000. 2y equal to 90ல் 60 போயிடுச்சுன்னா 30,000. ஒய் ஈக்குவல் டு இந்த 2 அந்த பக்கம் போனால் 30,000 பை 2. 30,000 ரெண்டால் வகுத்தோம்னா 15,000. முதல் சமன்பாடு. முதல் சமன்பாட்டில் என்ன இருக்குது? X plus Y plus Z. X Y எவ்வளவு? 15,000. இசட்டு 20,000. இதெல்லாம் சேர்த்து தான் மொத்த தொகையான 65,000. எக்ஸு ப்ளஸ் 20 15 35, 35,000 equal to 65,000. X is equal to 65,000 plus 35, அந்த பக்கம் போனால் மைனஸ் 35. 65இல் 35 இப்போ கழிச்சோம்னா மீதி 30,000. இதுதான் எக்ஸோட மதிப்பு. அதாவது பத்திரம் எக்ஸு, மொதல் பத்திரம் இருக்குல்ல எக்ஸு, அதில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னா ரூபாய் 30,000. ரெண்டாவது பத்திரம் ஒய், அதில் எவ்வளோ தொகை வந்து முதலீடு செய்யப்பட்டிருக்குன்னா 15,000. மூணாவது பத்திரம் இசட், அதில் முதலீடு செய்யப்பட்ட தொகை 20,000. இதை மூணுத்தையும் கூட்டினோம்னா நமக்கு கணக்கில் ஆரம்பத்தில் கையில் இருக்கிற 65,000 வரும். அவ்வளோதான்.